சில்லுன்னு இருக்கிற வெதருக்கு சூடாக ஏதாச்சும் குடிக்கணும்னு தோணும்போது கண்டிப்பாக இந்த டீயை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது, எஸ்பெஷலி ஹார்ட்டுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதை செய்யறதும் ரொம்பவே ஈஸி. சுடு தண்ணியை நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. அதை நம்ம கிளாஸில் சேர்த்துக்கிட்டு நம்ம வீட்டில் பறித்த செம்பருத்தி பூவை நான் எடுத்திருக்கேன். 2 பூவை எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி அதோட காம்பை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த சுடு தண்ணியில் அந்த செம்பருத்தி பூவை நல்லா ப்ரெஸ் பண்ணிடுங்க. கொஞ்ச நேரத்துலேயே ஒரு பியூட்டிஃபுல்லான பர்பிள் கலராக வந்து சேஞ்ச் ஆகும். நல்லா கலர்லாம் வந்ததுக்கப்புறமா அந்த பூவை ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணணுன்னு வைங்களேன், அதோட கலர் இன்னும் வைப்ரண்ட்டாக மாறும். ஸோ பர்பிள்லேருந்து ரெட்டிஷ் பிங்க் கலரில் மாறிடுங்க. உங்களுக்கு ஸ்வீட்னஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஹனி இல்லைன்னா நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம். நான் நாட்டு சக்கரை ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு நாளைக்கு இந்த டீயை குடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக டெய்லி இது வேணும்னு குடிச்சிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சில்லுன்னு இருக்கிற வெதருக்கு சூடாக ஏதாவது குடிக்கணும்னு தோணும்போது கண்டிப்பாக இந்த டீயை ட்ரை பண்ணுங்கள். ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது, எஸ்பெஷலி ஹார்ட்டுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதை செய்யறது ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். வித்தின் 5 மினிட்ஸில் இந்த டீயை நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு கப் ஆஃப் இந்த டீயை பண்ணுறது ரொம்பவே ஈஸிங்க. வித்தின் 5 மினிட்ஸில் ரெடி ஆயிரும். அதுக்கு தண்ணியை பாயில் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை ஒரு கிளாஸில் ஊற்றிட்டு நம்ம வீட்டில் பறித்த 2 செம்பருத்தி பூவை நல்லா வாஷ் பண்ணி காம்பை ரிமூவ் பண்ணிவிட்டு அதை வந்து அந்த கிளாஸில் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணதுமே அதோட கலர் எல்லாமே ஃபுல்லாக தண்ணியில் இறங்குறத நம்மளால் பார்க்க முடியும். லைக் பர்பிள் கலரில் வருங்க. ஸோ பர்பிள் கலரில் ஃபுல் கலரும் வந்து வந்ததுக்கப்புறமா அதில் இருக்கிற பூவை ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்தோன்னு வைங்களேன், சூப்பரான ஒரு வைப்ரண்ட்டான கலர் கொடுக்கும். அதை பார்க்குறதுக்கே அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குங்க. உங்களுக்கு வேணும் ஸ்வீட்னஸ் வேணும் அப்படின்னா ஹனி இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு நாளைக்கு இந்த டீயை குடிச்சிங்க அப்படின்னா டெய்லி கண்டிப்பாக